மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்கின்றது. இது நாள் வரைக்கும் விரய சனி கும்பத்தில் இருந்தார். இப்போ ராசிக்குள்ள சனி பகவான் வரப்போகின்றார். அப்போ இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயம், கவலை, விசாரம், ஒரு பதட்டம், படபடப்பு நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ நீங்கள் இந்த சனி பயிற்சி பலனை கேட்கும்போது அந்த ஒரு நிலையில தான் நெர்வஸாக நீங்கள் உட்காந்துருக்கீங்க. என்ன சொல்ல போறாரு, அட்லீஸ்ட் நிறைய வந்து நம்ம கேட்டாச்சு, பார்த்தாச்சு, இல்லை ஏற்கனவே ஜென்ம சனி இருந்தவங்க அனுபவப்பட்டதை பார்த்துட்டோம், யாராவது பரிகாரமாச்சும் சொல்லுவாரா, அதையாச்சும் செய்யலாமா அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இந்த சனி பயிற்சி அற்புதமாக இருக்குது, விசேஷமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை. முடிந்த அளவிற்கு நாங்கள் வந்து நல்லது தான் சொல்லணும்னு பார்ப்போம். ஆனால் இந்த சனி பயிற்சி நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த சனி பயிற்சியில் மூணு விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு கேட்டால் கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான். அப்போ கவனம்னா எல்லாத்துலேயுமே, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பள்ளிக்கு போனாலும், கல்லூரிக்கு போனாலும், வேலைக்கு போனாலும், ட்ராவல் பண்ணாலும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும், நீங்கள் வந்து ஒருத்தர் கமிட்மெண்ட் கொடுத்தாலும், கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும், குழந்தை பெற்றுக்கிட்டாலும் கட்டாயம் கவனமாக இருக்கணும். எல்லாவற்றிலையும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், சனின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ராசிக்குள்ளே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், நம்ம எல்லாருமே மனிதர்கள் மட்டும் கிடையாது, எண்பத்தி நாலு லட்ச ஜீவராசிகள் இங்கே இருக்கிறது. எல்லாமே எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்குன்னு சொன்னா சூரியோதயத்தை தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கு. சூரியன் வந்தாதான் நமக்கு சக்தியே, நமக்கு பவரே. அந்த சூரியன் இல்லைன்னு சொன்னா உலகமே அழிஞ்சு போயிடும். நீரின்றி அமையாதுன்னு சொல்றோம். அந்த நீரே வந்து சூரியனால தான் திரும்ப நமக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட சூரியனுக்கு எதிரான ஒரு கிரகமா சனி இருக்கு. ஒருத்தர் வந்து சாலையில நடந்து போயிட்டு இருக்காரு சொன்னா, அப்படி மெதுவா நடந்து போயிட்டு இருக்காருன்னா என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்போம். நல்ல கை காலை வீசி நடக்கிறாரு சொன்னா அவர் உற்சாகமா இருக்கார், ஆரோக்கியமா இருக்காரு சொல்லுவோம். மகாத்மா காந்தி வேகமா தான் நடப்பார். அது போல நீங்க வேகமா நடக்கிறதுன்னு சொல்றது இந்த சனி பயிற்சிக்கான பரிகாரம். எவ்வளவு வேகமா நீங்க நடக்கிறீங்களோ அவ்வளவு இந்த சனி பயிற்சியில கஷ்டம் குறைவாக இருக்கும். அப்போ வேகமா நடக்கிறதுன்னு சொன்னா திடீர்னு முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணுங்க, டெய்லி நடங்க. ரெண்டாவது, நடக்கிறதுன்னு சொல்றத நம்ம என்ன சொல்றோம், நடத்தை அப்படின்னு சொல்லக்கூடியதை சேர்த்துக்கங்க. அது நடை, இது வந்து நடத்தை. அப்போ உங்க நடத்தை சரியா இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப தன்மையா இருக்கணும், ரொம்ப ரொம்ப நேர்மையா இருக்கணும். இதெல்லாம் கடைபிடிக்கும் போது இந்த ஜென்ம சனின்னு சொல்லக்கூடியது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாது. ஆனா முன்னையே ஒரு விஷயம் சொல்லி இருந்தோம், சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பலப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார்னு சொல்லி. அப்போ எவ்வளவு கஷ்டங்களை உங்களால தாங்க முடியுன்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு பிரச்சனை வரும், இவ்வளவுதானே, இது மேல ஒன்றும் வராது இல்லை அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து தயாராயிடுவீங்க. இது பரீட்சை காலம். இந்த சனி பயிற்சி முடிச்சு அடுத்த சனி பயிற்சி வருது இல்லையா, அது வேலை கிடைக்க போறது. அந்த பரீட்சை எழுதுனதுக்கான அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு வேலை கிடைச்சி சம்பாதிக்க போறீங்க. இது தேர்வு காலம், பயிற்சி காலம், படிப்பினை காலம், படிப்பு காலம். நீங்க கவனமா இருந்தீங்கன்னு சொன்னா சனி பயிற்சி நல்லா இருக்கும். பரிகாரம் நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது, அந்த நடக்கிறத முடிஞ்ச கோவில் பிரகாரங்களை சுத்தி நடங்க. பெரிய பெரிய கோவிலுக்கு போங்க, நிறைய பிரதட்சணம் பண்ணுங்க, சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. அதாவது ஆண்கள், பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் அந்த தோப்பு கரணம் போடுங்க, அடி பிரதட்சணம் பண்ணுங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கான பரிகாரம். யாரெல்லாம் உடல் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க.
தனித்து விடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச உதவியே பண்ணுங்க. கருப்பா இருக்கக்கூடிய பிராணிகளை எப்பெல்லாம் பார்க்குறீங்களோ உடனே காக்கா ஞாபகம் வரும் உங்களுக்கு. எருமை மாடா இருந்தா கூட சரிதான். மாட்டிலேயே நம்ம வந்து கொஞ்சம் பேதம் பார்த்து பசு மாட்டுக்கு மட்டும்தான் எல்லாம் பண்ணுவோம், எருமை மாட்டுக்கு பண்ண மாட்டோம். கருப்பா இருக்கக்கூடிய நாயா இருக்கட்டும், அது காகமா இருக்கட்டும், எருமையா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஆகாரம் கொடுங்க. சனிப்பெயர்ச்சி நல்லா இருக்கும்.